ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Pathimoondraam Thirumozhi, கண்ணன் என்னும் பாடல் 2. பிரபந்தத்தில் இது 628வது பாடல். பாலாலிலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டிருந்தேனை வேலால் துன்னம் பெய்தாற்போல் வேண்டிற்றெல்லாம் பேசாதே. கோலால் நிறைமேய்த்தாயனாய் குடந்தை கிடந்த குடமாடே நீலார் தன்னந்துழாய் கொண்டு என் நெறிமென் குழல் மேல் சூட்டீரே.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 13, Paadal 2. பால் பாயும் பருவத்தை உடைய ஆலந்தளிரிலே கண் வளர்ந்து அருளின பெருமானுடைய வலையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிற என்னை குறித்து வேலாயுதத்தையிட்டு துளைத்தாற்போல கொடுமையாக உங்களுக்கு தோன்றினபடியெல்லாம் சொல்வதை தவிர்த்து, இடைஜாதிக்குரிய கோலை கொண்டு பசுக்கூட்டங்களை மேய்த்தவனாய் இடைப்பிள்ளையாய் திருக்குடந்தையில் திருக்கண் வளர்ந்து அருளுபவனான குடக்கூத்தாடியுமானவனான கண்ணபிரானுடைய பசுமை பொருந்தி குளிர்ந்து அழகிய திருத்துழாயை கொண்டு வந்து என் நெரிப்பு கொண்டதாயும் மிருதுவாயும் இருந்துள்ள கூந்தலிலே சூட்டுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். In the milk-like tender banyan leaf lies the little Krishna sleeping there, and I got trapped into the net of divine love and beauty of him. And don't abuse me as per your free will and assumption about me, using harsh words that are as sharp as a spear regarding this. Instead, Bring the beautiful Tulasi evergreen and cool garland that adorns Lord Krishna in Tirukkudanthai, where he resides as a typical cowherdsman clan, sporting a stick which is used to graze cows, and stands there as a boy cowherdsman and dances to the Kudakoothu. Bring it and adorn my soft hair with that evergreen Tulasi garland that adorns Lord Krishna's neck. Sri Andal Tiruvadikale Charanam.